எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு ஜோக்க சொல்றேன், எல்லாம் சீரியஸா இருக்கீங்களே. அதாவது சார், அது ஆண் குழந்தையும் ஓகே சார், நானும் எப்படியாவது சிரிக்க வைக்கலாம்ட்டு அவர் மனசு வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல, கோச்சிக்க மாட்டா இருக்கிறதால.
நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஆள் தான்.
அதான் சார், ஒரு ஒரே நேரத்துல சார் ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பிறகுது சார் ஆக்சுவலா. அதனால இந்த ஜாதகம் ஆண் ஜாதகம், இந்த ஜாதகம் பெண் ஜாதகன்ற டெக்னிக் வந்து சரியாகல சார். ஏன் அப்படின்னா ஆண் குழந்தை பெண் குழந்தை என்பது பிறக்கும் போது டிசிஷன் ஆகல, கரு உருவாகும் போது உருவாகி விடுகிறது. அதனால பிறக்கிற நேரத்துக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு குழந்தை ஒரு கரு உருவாது பாருங்க, அப்பயே ஆண் பெண் நிர்ணயம் நிர்ணயம் ஆயிடுது. நீ பிறக்கிற நேரத்துல ஆண் ஆண் பெண் நிர்ணயம் ஆகுதுன்னா நம்ம அந்த நேரத்தை எடுத்து நம்ம இந்த நேரத்துல ஆண் குழந்தை தான் பிறந்திருக்கோம், இந்த நேரத்துல பெண் குழந்தை தான் பிறந்திருக்கோம் நம்ம நினைக்கலாம். ஆனா கரு உருவாகிற அந்த நேரத்திலேயே ஆனா பெண்ணா டிசிஷன் ஆயிடுது. அப்ப பிறந்த நேரங்கிறது வேற ஒரு விஷயத்தை நம்ம பயன்படுத்துறோமே ஒழிய ஆண் பெண் அப்படிங்கிற விஷயத்துக்கு பயன்படுத்த முடியாது. அதனால நம்மளே அவங்க கிட்ட போன் பண்ணி கேட்கலாம், இல்ல பேரை வச்சே நம்ம இழுக்கலாம். சில பேர் பாரதின்னு கொடுப்பாங்க, பாரதி ஆண் பாலா பெண் பாலா, ஆண் பாலுன்னு போடுங்க. ஒரு பெண் ஆணுன்னு சொன்னா யாரும் கோச்சிக்கு போறதில்ல, ஒரு ஆணை பெண்ணுன்னு சொன்னாதான் பிரச்சனை பண்ணும். என்னங்க சார்? அதனால அவங்க கிட்ட கேட்கலாம், இது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம் இல்லை சார்.
அதாவது நான் பாரம்பரியத்துல வந்து நவாம்சத்தை வச்சு பார்ப்பாங்க, நவாம்சத்தை வச்சு பார்ப்பாங்க.
அது கொடுமை சார். அது ஒன்னா செக் பண்ணி பாருங்க. அதாவது ஒரு நிமிஷத்திலேயே நான் ஒரே நிமிஷத்திலேயே ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் ஒன்னா இருக்கு சார். நவாம்ச லக்னங்கிறது கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நிமிஷத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வரும் சார். பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வெறும் ஆண் குழந்தை, பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பெண் குழந்தைங்கிறது படுமுட்டாள் தனம். எப்படி ஒத்துக்கும் அதுக்கு ஆக்சுவலா? ஒன்னா நீங்க இது தூர போய் பாருங்க, போயிட்டு ஜி ஜிஹெச்ஓ அல்லது வந்து எக்மோர்ல போய் பாருங்க, பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வெறும் ஆண் குழந்தை, அதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் பெண் குழந்தைங்கிறது படு முட்டாள்தனம் இல்ல?
குழந்தைகளே ஆண் பொண்ணு ஒன்னா பிறந்தது உண்டு இல்லையா?
என்ன சார்?
இரட்டை குழந்தைகளே ஆணும் பொண்ணும் ஒன்னா பிறந்தது.
ஆஹ் அதனால்தான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் படு முட்டாள்தனம். முட்டாள்தனம் நான் சொல்ல வரல, கோச்சிக்காதீங்க. படு முட்டாள்தனம். நவாம்ச லக்னம் ஆணா இருந்தா ஆண் குழந்தை, பெண்ணா இருந்தா பெண் குழந்தை அப்படின்னு மாத்துறது என்பது முட்டாள்தனம் இல்ல. என்ன சார் அது? படு முட்டாள்தனம். ஆனா சில விஷயத்தை அதாவது எப்போதுமே எப்போதுமே எல்லா விஷயத்திலும் வளைந்து கொடுக்கலாம் சார்.
அதையும் சொல்லணும் சார், கரெக்ட் தான்.
தவறு இருக்கும்போது தைரியமா தட்டி கேட்கணும் சார். அதுதான் என்னுடைய இயல்பு. எல்லாத்தையும் நான் சாப்பிட்ட நாள் தான். ஆனா ஜோசியம் ஒரு விஷயத்துல மட்டும் நான் சாப்பிட்ட நாள் இல்லை. கோச்சிக்காதீங்க யாரும். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம தாழ்ந்துட்டு போக முடியாது. ஒரு ஒரு தவறு இருக்குன்னா அதை தட்டி சொல்லணும் இல்லையா? வேற யாரும் சொல்லுவாங்க? இந்த உலகத்தை திருத்தது யாரு? ஏன் பயந்துட்டே போனா? ஆக்சுவலா பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆண் ஆண் குழந்தை தான் பிறக்கும், பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் பெண் குழந்தை தான் பிறக்கும். அது படு முட்டாள்தனம் இல்லையா? ஒரு சமுதாயத்தை நம்ம சீர்கெடுக்கிறோம் இல்லையா? ஒரு ஜாதகத்தையும் நம்ம மாத்திரம் இல்லையா? தப்பு இல்லையா அது? என்னங்க சார்? அதனால அதெல்லாம் நீங்க பாக்காதீங்க. ஆண் நவாம்சம் பெண் நவாம்சம், ஆண் ஓர பெண் ஓர இதெல்லாம் சரியா வராது. ஏன்னா ஒரே நிமிஷத்துல வேணும்னா நீங்க போயிட்டு போய் பாருங்க, பெரிய பெரிய நகரத்துல டெல்லி, பாம்பே, கல்கட்டா, சென்னை மாதிரி நகரத்துல போய் பாருங்க. நீங்க ஒரே நாள் ஒரு நாள்ல எவ்வளவு குழந்தை பாருங்க. பதினஞ்சு, ஏன்னா இது ஆய்வு பண்ணிருக்கோம்.
எக்மோர்ல நமக்கு தெரிஞ்ச ஒருத்தருடைய ஒரு ஸ்டூடெண்டோடைய மகள் வந்து டாக்டர் இருந்தாங்க. ஒவ்வொரு ஒரு இது கேட்ட ஒரு நாளைக்கு எவ்வளவு குழந்தை பிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நாலாயிரம் குழந்தை பிறந்திருக்கு. ஆக்சுவலா அங்க மிரண்டு போயிட்டான். ஆக்சுவலா நாலாயிரம் குழந்தையான்னு பார்த்துட்டு எக்மோரை சுத்தி இருக்கிற இதுல போய் கலெக்ஷன் பண்ணும்போது இந்த எக்மோர்ல இருந்து சென்னை இந்த மாதிரி கீழ்ப்பாக்கு இந்த மாதிரி இடத்துல ஃபோர் தௌசண்ட் சைல்டு சார் ஒரு நாளைக்கு அப்படின்னா பாத்துக்குங்க. அதாவது லக்னங்கிறது பாத்தீங்கன்னா நவாம்ச லக்னங்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு நூறு கிலோமீட்டர் வரைக்கும் பெரிய அளவுக்கு மாறாது. சாதாரண சென்னைக்கு அது மாதிரினா நீங்க பெரிய பெரிய நகரத்துக்கு, சென்னையும் பெரிய நகரம் தான், அப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரி வரும். ஆனா அந்த கான்செப்ட்லாம் இன்றைய காலத்துக்கு சரியா வராது சார். அதெல்லாம் வந்து ஒரு ஆய்வுகளுடைய தொடக்கம். இதை பண்ணா எப்படி இருக்குமா, அதை பண்ணா அப்படி இருக்குமாங்கிறது ஒரு ஆய்வுகளுடைய தொடக்கம். ஓகே, எப்போதுமே ஆய்வுகள் பண்ணும்போது சில தடைகள் வரதான் செய்யும். அதை அதை திருத்தி பா திருத்திக்கணும். நம்ம ராசியோட ஏன் நவாம்சத்துக்கு போறோம்? ராசியை ஒன்பது பகுதியை உடைக்கலாம் அப்படின்னு நவாம்சத்துக்கு போனோம். அதுக்கப்புறம் தசாம்சம், சோடாம்சம், சப்தாம்சம், சோடச வர்க்கம், இந்த மாதிரி நிறைய போயிட்டோம். எல்லா வர்க்கத்தையும் தூக்கி வெளியே போட்டுட்டு நவாம்சத்தை மட்டும் பக்கத்துல வச்சிருக்கோம். ஏன்
அது தப்பு. எல்லாத்தையும் பார்க்கணும்.
ஏன் அப்படின்னா நவாம்சத்துல மட்டும்தான் ஒரு கிரகத்தோட சாரத்தை உங்களால சொல்ல முடியும். அதனால மத்ததை தூக்கி போட்டு நவாம்சத்தை மட்டும் வச்சுக்கிறோம். மத்ததை நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க போட்டு பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப அதே சுழற்சி தான் வந்துட்டே இருக்கும். ராசியிலே நவாம்சத்துல எதை பிரிக்கிறீங்க? நீங்க கிரகத்தை தான் பிரிக்கிறீங்க. கிரகத்தை பிரிக்கிறதால என்ன யூஸ்? திரும்ப திரும்ப அது அங்க வந்துட்டு தான் இருக்கும். இன்னைக்கு பிறக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே நவாம்சம் தான் சார், லக்னம் மட்டும் தான் மாறும். கரெக்டா? சூரியன் ஒரு பாதத்தை மாறத்துக்கு மூணு நாள் ஆகல சார். அப்ப இந்த மூணு நாள் பிறகுறவங்களுக்கு நவாம்ச கட்டத்துல சூரியன் ஒரே இடத்துல தானே இருக்கும். எனக்கு அதான் சொல்றது கரெக்டா சார்? அதனால அந்த லாஜிக் வந்து வேண்டாம் சார்.
சரி, இன்னொரு கேள்வி வரும் சார்.
ஆ எஸ் சார். அதாவது நம்ம இருக்கிற விஷயம் எளிமையா இருக்கும்போது ஏன் கஷ்டப்படணும்னு சொல்ல வரேன் நான். ஆ எஸ் சார்.
இன்னொரு விஷயம் சொல்லுங்க. ஒரு குழந்தை பிறக்கும் போது ஆணா பிறகுது, பிற்பகுதியில் வந்து அலியா மாறுது.
ஆமா சார். ஆமா சார். ஆமா சார்.
அதனுடைய இது எப்படி,
அதாவது சார் ஒரு இந்த நம்ம ஜாதகத்துல வந்து ஆ எஸ் சார் சொல்லலாம் சார், சொல்லலாம், இயற்கையா சொல்லலாம்.
அது எப்படி நம்ம ஆய்வு பார்க்கணும்?
அது அது புக்கில் நான் எழுதியிருக்கேன் நான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சார், நம்ம ஜாதகத்துல ராகு கேது அப்படின்ற கிரகம் வந்து செயற்கை கிரகம்னு பேர் சார். ஏன் செயற்கை கிரகம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்ற கிரகத்துக்கெல்லாம் கிரகமா இருக்கு, இது கிரகமா இல்லை. அதனால இயற்கைக்கு மீறின விஷயங்கள் ராகு கேதுக்குன்னு குறிக்கும். ராகு கேதுவோட காரங்களாம் நீங்க உட்கார்ந்து படிச்சீங்கன்னா எல்லாமே இயற்கைக்கு மீறின காரகமா இருக்கும். அந்த மாதிரி இதுக்கு மலட்டு கிரகங்களும் பேர் ஆயிடலாம். ராகு வந்து ஒரு ஜாதகத்துல லக்ன சப்ளாடாவோ, அஞ்சாவது வீட்டு சப்ளாடாவோ, ஏழாவது வீட்டு சப்ளாடாவோ, ஒன்பதாவது வீட்டு சப்ளாடாவோ இருந்து அது வந்து பாத்தீங்கன்னா நாலு எட்டு தொடர்பு கொண்டா, அதாவது ராகுவோ அல்லது கேதுவோ நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும் போது இவங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்பு வருது, அலியா அப்படி அமைப்பு இருக்கு சார். இதை பத்தி வருகின்ற மாநாட்டுல ஒரு ஒரு ஆர்டிகிள் எதிரார் ஒருத்தர்.
அது எந்த தசா புத்தி காலத்துல மாறும்?
ஆஹ் இது வந்து ராகு தசையோ இந்த தசையோ, அதாவது வர வரக்கூடிய தசையில நாலு எட்டு பன்னெண்டு வரும், அந்த மாதிரி அமைப்பு ஒருத்தர் வந்துடும் சார். அதாவது நாலாவது பாவங்கிறது ஒரு உயிரினை உருவாக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம் சார். நாலாவது பாவ ஐந்தாவது வீட்டுக்கு ஒரு உயிரினை உருவாக்குதல்னு சொல்றோம் இல்லையா? நாலாவது வீடுங்கிறது ஒரு ஒரு உயிரினை உருவாக்க முடியாது அப்படிங்கிறது நாலாவது பாவத்துடைய காரணம். ஓகேங்களா? அதே மாதிரி இயற்கைங்கிறது எந்த பாவம்? ஒன்பதாவது வீடு. இயற்கைங்கிறது ஐந்து ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய பாவம். இதை கெடுக்கக்கூடிய பாவம் எது? நாலு எட்டு. அப்போ ஒருத்தருக்கு நாலு எட்டுன்னு இந்த ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பதுல ராகு கேது தொடர்பு கொண்டு, அதாவது நடக்கிற தசாநாதன் ஏதோ ஒரு சனியா கூட இருக்கட்டும், சனி இருந்து அது ராகுவோட சாரத்துல இருந்து நாலு எட்டு இந்த மாதிரி தொடர்பு கொள்ளும் போது அவங்க அழியாவதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார். ஆனா இதுல என்ன பார்த்தீங்கன்னா ஒன்னு ஐந்து ஏழு ஒன்பது வந்து இது வந்து பிறக்கும் போதே தசையா வந்துச்சுன்னா, பிறக்கும்